பள்ளியின் ஆண்டு விழா தொடக்கமாக தற்போது தமிழ்தாய் வாழ்த்து முடிந்து வரவேற்புரை ஆரம்பிக்க உள்ளது. அனைவருக்கும் வணக்கத்தை கூறி நம் விழா தலைவர் முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினரையும் துணைத் தலைவர் அவர்களையும் பள்ளி மேலாண்குழு தலைவி மற்றும் உறுப்பினர்கள் அனைவர்களையும் பெற்றோர்கள், மாணவர்கள், உறவினர்கள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், இங்கே வந்திருக்கும் அனைத்து அனைத்து நல்லுள்ளங்களையும் ஒளி ஒளி வடிவமைப்பு செய்து தரும் சத்தியவேல் தம்பி அவர்களையும் வருக வருக என பள்ளியின் சார்பாக வரவேற்று நம் பள்ளிக்கு இலக்கிய மன்ற போட்டிகளில் பரிசுகளை வழங்க இருக்கும் நமது வட்டார கல்வி அலுவலர் மூவரையும் வருக வருக என பள்ளியின் சார்பாக வரவேற்கிறேன். அடுத்து நம் பள்ளியின் பணி நிறைவு பெறும் ஆசிரியை கணித பட்டதாரி ஆசிரியை அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நம் மாணவர்களுக்காக வாழ்த்தை வழங்க இருக்கும் சான்றோர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நம் பள்ளிக்கு பரிசு பொருட்கள் மற்றும் அன்பளிப்பு வழங்க உள்ள கொடை வள்ளல்கள் அத்துணை பேரையும் பள்ளியின் சார்பாகவும் விழா குழுவின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன். கொடுத்து நிரந்தர புரவலர்களாக உள்ளார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த ஆண்டும் நிறைய புரவலர்கள் சேருவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்து நன்றி, வணக்கம்.